அவர் தன்னுடைய சொந்த ஊரான தவசிக்குறிச்சியில் இருந்து ஒரு கொண்டையன்கோட்டை மறவரை கூட இந்திய விடுதலை போராட்டத்திற்கு அனுப்பவில்லை என்பதை சத்தியம் என்று சொல்கிறேன். வா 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 பேசும், உன்னோடு மோதி பார்க்க நாங்கள் தயார். இம்மானுவேல் சேகரன் தேசிய தலைவரும் அல்ல, ஒரு மயிரும் அல்ல. இம்மானுவேல் சேகரனுக்கும் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு தொடர்பும் அல்ல. சமூக உரிமை போராளி. விடுதலை போராட்டத்தில் வந்து பரமக்குடியில சாகல தம்பி. அதே போலதான் நான் சொல்லுகிறேன், முத்துராமலிங்க தேவர் கடலாடி, கமுதி, முதுகுளத்தூர் வட்டார தலைவர். சரியா? புரியுதா? எப்பா வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது. கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும் தலைவர், மற்ற தலைவர் கிடையாது. செம்பியன்கோட்டை மறவருக்கு நீ தலைவர் கிடையாது. இதுதான் வரலாறு. அவர் பதிவு செய்திருக்கிறார். அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி.